ஆரோக்கிய சிந்தனை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சூப்பரான டாபிக் தாங்க பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா அழகு சார்ந்த ஒரு மசாஜிங் டெக்னிக் தான் பார்க்க போறோம். ஏன்னா அழகு அப்படிங்கிறது வந்து நம்ம ஆண் பெண் யாரா வேணாலும் இருக்கட்டும். ஸோ குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே அழகா இருக்கணும், நம்மளை அழகுபடுத்திக்கணும்னு நினைப்போம். ஸோ அதுக்கு நம்ம எவ்வளோ ப்ரெசன்டபுளாக இருக்கோம், நம்மளோட ஸ்கின் வந்து எவ்வளோ வந்து டெக்ஸ்சர்ட் வந்து நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது, ஸோ பிக்மெண்டேஷன் இல்லாமல் இருக்கணும், பிம்பிள்ஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளோட ஸ்கின்ல வந்து பிளெமிஷஸ் இல்லாமல் இருக்கணும், பரு இல்லாமல் இருக்கணும், நம்ம நிறைய பேர் எல்லாருமே விரும்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு ஏதாவது நம்மளோட இயற்கை முறையில் ஏதாவது மசாஜிங் டெக்னிக் இருக்கா மேடம், இல்லை வந்து நாங்கள் எங்களை வந்து இயற்கையாகவே அழகு அழகாக வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இத்தனை நாள் நம்ம ஃபுல்லாகவே வந்து ஹெல்த் பற்றி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் வந்து அகத்தின் அழகு தான் உங்கள் முகத்தில் தெரியும், அது ஒரு விஷயம் இருந்தாலும் கூட நம்ம வெளியே இருந்து என்ன மாதிரி ஒரு மசாஜ் பண்ணால் நம்ம முகம் இன்னும் பிரகாசமாக, இன்னும் அழகாக, இன்னும் அட்ராக்டிவாக இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அழகா தெரியணும், எப்பவுமே இளமையா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தோட ஒரு ஆசையாவே இருக்குங்க. ஸோ இந்த இளமையா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா நம்மளோட ஸ்கின், நம்ம ஃபேஸை தான் ஃபர்ஸ்ட் எல்லாருமே பார்ப்போம். நம்ம அழகா இருக்கிறது அப்படின்னா அவங்க ஃபேஸை வச்சு தான் அவங்க அழகா இருக்காங்க, இல்லை வந்து அவங்க வந்து அவங்களுக்கு இப்படி இருக்குங்க, இல்லை வந்து அவங்களுக்கு பிம்பிள்ஸ் இருக்குங்க இப்படிங்கிறது நம்ம எல்லாரும் சொல்றோம். இதை தாண்டி என்னன்னா நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துருது. இப்போ என்னோட ஸ்கின்னில் வந்து என்னோட ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் இருக்கு, இல்லை வந்து இந்த மங்கு, தேமல், இந்த மாதிரி சில சில விஷயங்கள் வந்து அந்த பிக்மெண்டேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி இருக்கு, இல்லை வந்து ஓப்பன் போர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி அழகியல் சார்ந்த எந்த பிரச்சனை இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் வந்து கண்ணாடியில பார்த்தா நம்மளுக்கே நம்மள பிடிக்காம போயிடுது.
ஸோ வந்து
ஒரு ட்ரெஸ் போட்டாலும் நம்மளுக்கு வந்து நல்லா இல்லைங்க, ஐயோ என் ஃபேஸ் ஃபுல்லாக பருவா இருக்கே, நான் என்ன பண்றது, இதுக்கு ஏதாவது வந்து நான் பண்ணியே ஆகணும், ஸோ என்னால் வெளியே தலகாட்ட முடியல, எனக்கு ரொம்ப வந்து அசிங்கமா இருக்கு, இப்படிங்கிற வார்த்தைகள் தான் நம்ம மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இது வந்து நிறைய பேர் வந்து ஒத்துக்கலைனாலும் இதுதான் உண்மையான விஷயமும் கூட. பட் என்னன்னா இப்போ இந்த விஷயம் வந்து நம்ம வந்து எப்படி வந்து நிறைய க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறோம், நிறைய மார்க்கெட்டில் கிடைக்கிற வந்து நிறைய வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு லோஷன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதனால நம்மளுக்கு ஒரு ரெமெடி கிடைக்குதா அப்படின்னா அப்போதைக்கு வேணால் ஒரு ரெமெடி கிடைக்கலாம். பட் இதோட காரணங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாங்க. இதில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இப்போ மைண்டில் வச்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம ஆல்ரெடி சொல்கிறது தான், நல்லா தூங்குங்க. ஸோ நல்லா தூங்கினாலே உங்கள் ஸ்கின்னுக்கு ஒரு பாலிஷ் ஏற்படும். அந்த உங்கள் ஸ்கின்ல இருக்கிற எல்லா பிம்பிள்ஸ் எல்லா ப்ராப்ளம்ஸும் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து க்யூர் ஆகிடும். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா கீப் you hydrated. So வந்து நிறைய தண்ணி குடிக்கணுங்க. ஆக்சுவலி வந்து நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கணும், நல்லா ஷைனிங்காக இருக்கணும், நல்லா வந்து எப்போவுமே யூத்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருமே சொல்கிற ஒரு பேசிக் டிப்ஸ் என்னன்னா நம்ம வந்து நிறைய வந்து தண்ணி குடிக்கணும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நிறைய அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி தேவையான அளவுக்கு கண்டிப்பாக நம்ம தண்ணி குடிச்சே ஆகணும். அப்பார்ட் ஃப்ரம் that நீங்கள் உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து நிறைய வந்து என்ன அப்பப்போ வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபேஸ் வாஷ் அப்படிங்கிறப்ப நான் வந்து ஒரு கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி பண்ண சொல்லலை.
வெறுமனையாக தண்ணியை வச்சு நம்ம வந்து அப்பப்போ வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இது செகண்ட் டிப்ஸ். ஸோ தேர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உணவு முறைகளில் நிறைய மசாலாஸை கம்மி பண்ணிட்டு, நிறைய நம்ம வந்து ஆயிலி ஃபுட்ஸு இது எல்லாமே கம்மி பண்ணிட்டு, ஸோ நிறைய ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஸோ மைல்டு விஷயங்களை எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி நம்மளை ஹீட் பண்ணிக்கிற எந்த விஷயமும் ஸ்ட்ரெஸ்ஸோ இதை எப்போவுமே வந்து நான் வந்து ஒரு ஒரு என்னோட ஃபேஸ் வந்து ரொம்ப வந்து ஒரு கன்ஜஸ்டடாக இருக்குது, எப்பவுமே நான் சோகமாகவே இருக்கேன், எப்பவுமே நான் கோவமாகவே இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து கோவப்பட்டு உங்கள் ஃபேஸை போயிட்டு நீங்கள் கண்ணாடியில் பாருங்களேன், இல்லை வருத்தமாக இருக்கிறப்ப கண்ணாடியில் பாருங்களேன், நமக்கே நம்மளை பிடிக்காதுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எப்போவுமே கவலையாகவே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃபேஸில் அந்த நேச்சுரல் க்ளோ வந்து கண்டிப்பாக மறைஞ்சிரும். நீங்கள் எவ்வளோ பெரிய அட்வான்ஸ்டு ஃபேஷியல் பண்ணாலும் சரி, இல்லை என்ன மாதிரியான ஒரு ஒரு க்ரீம்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி, நமக்கு ஒரு இன்னர் க்ளோ வந்து உள்ளேருந்து வராது. லாஸ்ட் விஷயம் என்னன்னா, எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும், எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்ம சிரிப்பு தான் நம்மளுக்கு வந்து ஒரு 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 லாங் ரன்னுக்கு நம்மளை எப்போவுமே ஒரு இளமையான தோற்றத்துலையும் நம்ம எப்போவுமே அட்ராக்டிவாகவும் தெரியறதுக்கான எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து ஸ்மைல் தான் கொடுக்கும். ஸோ புன்னகை தான் ஒரு பெரிய ஒரு வர வரப்பிரசாதம்னே நம்ம சொல்ல முடியும். ஸோ உங்களை இளமையாக வச்சுக்க இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு, அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம இப்போ ஒரு டெக்னிக் சொல்லிக் கொடுக்க போகிறோங்க. இந்த டெக்னிக் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்மளோட ஃபேஸுக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லா வந்து நமக்கு வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோகா ஆகட்டும், இல்லை இப்போ இப்போ வந்து எமர்ஜிங் ட்ரெண்ட் என்ன அப்படின்னா ஃபேஸ் யோகான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபேஸ் யோகா அந்த மசாஜ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்கள் ஸ்கின் வந்து நல்லா வந்து ரெஜுவினேட் ஆகும். எதுக்கு எப்படி ரெஜுவினேட் ஆகும்னா பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். இதே தான் இப்போ நம்ம வந்து சூஜோக் முறையில் பண்ண போகிறோம். முகத்தில் கை வைக்காமையே உங்களோட முகத்துக்கு எப்படி நம்ம வந்து பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணி அதன் மூலமாக எப்படி நம்ம முகத்தில் உள்ள அந்த கரும்புள்ளிகள், பருக்கள், பிக்மெண்டேஷன்ஸு, பிளெமிஷஸ்ஸு, ஓப்பன் போர்ஸு, இந்த மாதிரி என்னெல்லாம் ப்ராப்ளம் உங்களோட ஃபேஸில் இருக்கோ இது எல்லாத்தையும் எப்படி நம்ம க்யூர் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ரத்த ஓட்டத்தை சீராக்கி நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு க்ளோயிங் ஸ்கின்னாக நம்ம இப்போ மாற்ற போகிறோம். இது வந்து it's equivalent to face யோகாங்க. இப்போ ஃபேஸ் யோகா என்னால் பண்ண முடியல, டெய்லி என்னால் அதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்ல எனக்கு ஆசையாக இருக்குது, என்னோட ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கணும், நல்ல ஹெல்த்தியாக இருக்கணும், ஸோ இப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்குது, நான் எப்போவுமே வந்து நல்லா வந்து இளமையாகவே இருக்கணும் மேடம் அப்படின்னு ஆசையாக இருக்குன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த சூஜோக் முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து உறுதிங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துக்கோங்க, உங்களோட கட்டை விரல். ஸோ இந்த பார்ட் தான் நம்மளோட ஃபேஸு. ஸோ இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோட்டுக்கு மேலே உள்ளது தான் நம்மளோட முக முகம் சார்ந்த எல்லா கரஸ்பாண்டன்ஸ் புள்ளிகளும் இங்கே தான் இருக்குது. அப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கையோட நம்ம இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இப்படி மேல் நோக்கி மசாஜ் பண்ண போகிறோம். இந்த இந்த வேற இந்த லைன்லேருந்து மேல் நோக்கி மசாஜ். இப்போ நம்ம ஃபேஸை இப்படி மசாஜ் பண்ணுவோம் இல்லைங்களா, இப்படி தான் மசாஜ் பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாது. ஸோ சேக் ஆகிடும். ஸோ நம்ம வந்து ஸ்கின்னை வந்து இப்படி மசாஜ் பண்ணணும். ஸோ அது மாதிரி இப்படி கையை வச்சுட்டு மேல் நோக்கி மசாஜ் பண்ணணும். நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி மசாஜ் பண்ண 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 என்ன ஆகும், ரத்த ஓட்டம் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
ரத்தா.
ஸோ இம்ப்ரூவ் ஆக ஆக உங்கள் ஸ்கின் வந்து நல்ல க்ளோ ஆகிறதுக்கான எல்லா சான்சஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் எப்போ மேடம் நம்ம செய்கிறது? காலையில், மத்தியானம், நைட்டு. ஸோ உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா மூணு வேளை செய்யுங்க. இல்லை எனக்கு இது ஒரு ரொட்டீனாக நான் செய்கிறேன், எப்போவுமே என் ஸ்கின் வந்து நல்லா இருக்கணும், என் ஃபேஸ் நல்லா மசாஜ் பண்ண மாதிரி ரொம்ப வந்து பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா காலையிலையும் ராத்திரியும் செய்யுங்க. ஸோ பிரச்சனை இருக்கிறவங்க அடிக்கடி செஞ்சுட்டு இது வந்து ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் இல்லை, ஒரு டுவெண்ட்டி டு ஃபிஃப்டி கவுண்ட்ஸ் நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதை வந்து பண்ணிக்கிட்டே வ வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு யூத்ஃபுல் ஸ்கின் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த வயசானாலும் சரி, இல்லைங்க எனக்கு வந்து ஐம்பது வயசு ஆயிடுச்சு, அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடைய ரிங்கிள்ஸ் வந்து மறையறதுக்கு, மறையறதுன்னா நான் சொன்ன மாதிரி டோட்டலாக அப்படியே மறைஞ்சிடாது, அது சொன்னால் அது வந்து பொய்யான ஒரு விஷயமா இருக்கும். பட் என்னன்னா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் then வந்து இப்போ நான் இது வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ்லேருந்து செய்கிறேன் அப்படின்னா என்னோட ஏஜிங் ஃபேக்டர் வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ எனக்கு ஒரு ஆன்டி ஏஜிங் ஒரு டெக்னிக்காகவும் இது நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த மசாஜ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் வீடியோவை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.